வணக்கம்னா, நாங்கள் புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். நிறைய பேர் புலிவாழ்ங்கிறவங்க, அது இல்லை, புவிவாழ், உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது கவரா நாயுடுன்னு பேர். புவினா உலகம். ஆகையால் இப்போ நாங்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் வந்துங்க இன்றைக்கிங்க 5705 மறுமணத்துக்கு உண்டான வரனை அறிமுகப்படுத்துகிறோம். 2/4/95இல் பிறந்திருக்காங்க. ஆகையால் வயது 30, மேஷம் அஸ்வின் நட்சத்திரம், பழனியில் சேர்ந்தவங்க வச்சுங்களா. பிஇ வரை படிச்சிருக்காங்க. இவங்க முறைப்படி விவாகரத்து பெற்றவங்க. இவங்க கேட்ட வரன் எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ கல்யாணம் பண்ணணும், நம்மளும் ஒரு எம்காம் படிச்சிருக்கோம், வயது வந்து ஒரு 34 35 இருந்தால் கூட ஓகேங்க, கண்டிப்பாக ஆகும். அது நல்ல சொந்த ஒரு சொந்த வீடுக்குன்னு ஏதாச்சும் இருந்தால் அவங்களுக்கு பார்க்கக்கூடிய. இப்போ எல்லாருக்கும் சொந்த வீடு கேட்குறாங்க. அதுக்குன்னு வந்து நமக்கு கேட்குற நான் கிடையாது. நீங்கள் உடனே என்ன சங்கடம், நிறைய பேர் ஃபோன் பண்ணி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேட்குறாங்கங்கிற சொல்கிறோம். அந்த மாதிரி இருந்தது அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வாடகைக்கு இங்கே அங்கே போகக்கூடிய சூழ்நிலை இருக்காதுங்கிறனால அப்படி கேட்குறாங்க. ஆகையால் அந்த மாதிரி நல்லா படிச்சிருக்கவங்க யாராச்சும் இந்த குழந்தையெல்லாம் இல்லைங்க. ஆகையால் அப்படி இருந்தால் நமது பழனின்னா கோயம்புத்தூரோ இல்லை வந்து உடுமலைப்பேட்டையோ அந்த பக்கம் இருக்கிறவங்க யாராக இருந்தால் அவங்களுக்கு திண்டுக்கல் இப்போ டக்குன்னு அவங்க பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் இருக்க யாராச்சும் இருந்தாலும் உடனே ஃபோன் பண்ணிங்கன்னா நிச்சயமாக காரியமாகுங்க, உங்கள் கல்யாணம் நடக்கும். இதில் 70 ரூபா தாங்க, பெருசாக ஒன்றும் நீங்கள் டீ காஃபி கொண்டு போய் பிரிண்டரோடு இது பண்ணுற செலவு தான், இல்லை டீ காலை டிஃபன் செலவு தான், பெருசாக ஒன்றும் இது கிடையாதுங்க. புரோக்கர் கமிஷனோ தரகர் கமிஷனோ வேறு எந்த கமிஷனும் கிடையாதுங்க. ஒரு ஜாதகம் 70 ரூபா. 10 ஜாதகத்துக்கு பணம் வாங்கி கட்டினீங்கன்னா 10 ஜாதகம் எடுக்கிறதுக்கு 6 மாதம் உங்களுக்கு டைம் இருக்குங்க. 6 மாதம் நீங்கள் எடுத்துக்கலாம். எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. அதை குரூப்பில் சேர்த்துடுவோம், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம், ஐடி போடுவோம். ஆகையால் முடிஞ்ச வரை உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு நைட்டு பார்த்தா இதை பார்த்தீங்கன்னா கூட நம்ம சொந்தத்தில் யாராச்சும் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க, கூப்பிட்டு வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுற நல்லா இது இந்த மாதிரி இருக்குங்க மாதிரி சொல்லி கல்யாணத்தை பண்ணி குழந்தைய ஏற்பாடு பண்ணி விடுங்க. இனம் பெருகட்டும். நீங்கள் காசு பணம் கொடுத்த பிரயோஜனம் இல்லை. நீங்கள் காசு பணம் சேர்த்து வைக்கிறதும் பிரயோஜனம் கிடையாது உங்களுக்கு தான். இனம் பெருகிறதுக்கு குழந்தைகள் அதிகமாகணும். அடுத்த வருஷம் அடுத்த ஜெனரேஷனுக்கு நிறைய குழந்தைகள் இருந்தால் தான் அவங்க வந்து தடம் மாறி இனம் மாறி போகாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும், ஏதாவது ஒன்று நடைமுறையில் அவங்களுக்கு ஒரு பெண்ணும் ஆணும் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ மாதிரி அங்கே இங்கே தொலாவுறது, இங்கே கிடைக்கல அங்கே கிடைக்கலன்னு சொல்லிட்டு இந்த இதுக்கு மாறி அந்த இது அதான் நிறைய போகுது. ஐயா அது போகிறதுக்கு காரணம் நம்ம தான், நம்ம தான், நம்ம தான், நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தான் சொல்லலாம். ஏன்னா வந்து எல்லாம் சுயநலத்தின் பேரில் நம்ம போயிட்டுருக்கோம். நமது நாயுடுங்கிற மாதிரி இல்லாமல் அவன் பணக்காரன் நம்ம ஏழைங்கிற மாதிரி போகாமல் முடிஞ்ச வரைக்கும் எல்லோருக்கும் இனம் தின்ன இருக்க எல்லோரும் திருமணம் ஆகணும்னு நினைங்க. வணக்கம். 944 32 56 185ங்கிற எண் தான் நமது இனத்துடைய அடையாளம். நமது இனத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு கொள்ள சொல்லக்கூடிய இனப்பெருக்கத்தை உருவாக்கக்கூடிய எண். தொடர்பு கொள்ளுங்கள். திருமணம் நடக்கும், நாளையே நடக்கும், இந்த மாதமே நடக்கும். வணக்கம்.